Group four எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, குரூப் டூ எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, இந்த லகர ழகர ளகர வேறுபாடிலிருந்து கட்டாயமாக கேள்விகள் இடம்பெறும். ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு ஐந்து சொற்களுக்கான பொருள்களை பார்க்கலாம். இதுல இந்த ஆழி, ஓகேங்களா, மேக்சிமம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆழினா கடல், ஓகேங்களா? ஆனால் இந்த ரெண்டு சொற்களுக்குமான விடை நம்மளால அவ்வளவு எளிதால எளிதில சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஆலி அப்படின்னா என்னன்னா அமுதம். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆலி, சின்ன லீ வந்தா அமுதம். ஓகேங்களா? சின்ன லீ, எலிக்கு வர சின்ன லீ வந்தால் அமுதம். அதுவே ஆலி, பெரிய லீ வந்தா ஆள்வோன். ஓகேங்களா? அது என்ன ஆள்வோன்? ஓகேங்களா? ஆள்பவர், தலைவன், இந்த மாதிரி பொருட்கள்லாம் வர்றது ஆள்வோன். ஓகேங்களா? சின்ன லீ வந்தா அமுதம், பெரிய லீ வந்தா ஆள்வோன். ஓகேங்களா? இந்த ஆழினா கடல். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்ததா இழிவு, இழிவு. ஓகேங்களா? இழிவுனா மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. இழிவுனா என்ன சொல்லலாம்? ஒண்ணு ஈனம். ஓகேங்களா? ஈனம். அடுத்ததா இன்னொரு சொல் வேற என்னவும் பொருள்படும்னா குற்றம். ஓகேங்களா? ஈனம், குற்றம். அதுவே இழிவு. ஓகேங்களா? பாருங்க, சின்ன லீ இல்ல பெரிய லீ. இழிவு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா நிந்தை. ஓகேங்களா? நிந்தை. நிந்தைனா என்ன பொருள்படும் அப்படின்னு பார்த்தோம்னா இகழ்ச்சி, கண்டனம், இந்த மாதிரி பொருட்கள்ல வர்றதுதான் நிந்தை. ஓகேங்களா? ஸோ இந்த ஐந்து சொற்களையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வரப்போற தேர்வுக்கு நமக்கு கட்டாயமாக ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நன்றி.